வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஆட்சியை பிடிக்கும் மார்க் கார்னி, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அல்பர்டாவில் பயங்கர பனிப்புயல், 80 முதல் 100 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. உங்கள் பேரன் ஜெயில இருக்கான், தாத்தாவை பதற வைத்த போன் கால். வீட்டுக்கே பணத்தை வாங்க வந்த திருடன், காத்திருந்த போலீஸ் அதிரடி கைது. டொரண்டோவில் வீடு வாங்குபவர்களுக்கு அதிர்ச்சி, புதிய வரி விதிப்பு. $25,000 கட்டணம், அல்பர்டா அரசின் அதிரடி அறிவிப்பு. புதிய சட்ட திருத்தம். இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
கனடிய நாடாளுமன்றத்திலே அதிரடி மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. பிரதமர் மார்க் கார்னியினுடைய லிபரல் கட்சியானது மஜாரிட்டியை அடைவதற்கு இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டுமே தேவை என்கின்ற நிலையை எட்டியிருக்கின்றது. ஏற்கனவே செரிஸ் கட்சி தாவிய நிலையிலே கடந்த வியாழக்கிழமை மார்க்கம் யூனியன் வில்லி எம்பி மைக்கேல் மாவும் அரசுடன் இணைந்ததால் லிபரலினுடைய பலம் 171 உயர்ந்திருக்கின்றது. இது குறித்து ஊடகம் ஒன்றுடன் பேசிய மார்க் கார்னி தெரிவிக்கையிலே, நாட்டினுடைய தீவிரமான சூழலை உணர்ந்து கோஷங்களை விட செயலை விரும்புகின்ற எம்பிக்கள் எங்களை நாடுகின்றனர் என்று தெரிவித்திருந்தார். இதேவேளை அவருடைய இந்த கருத்தை கடுமையாக எதிர்த்த கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே, இது அழுக்கான இரகசிய ஒப்பந்தம், டர்ட்டி பேக்ரூம் டீல்ஸ் என்றும் மக்கள் வாக்குகளை மீறிய கையாளுதல் என்றும் சாடியிருந்தார். ஹாலிஃபெக்ஸில் கடந்த 2015 நடந்த ஏர் கனடா விமான விபத்து தொடர்பாக $18 மில்லியன் இழப்பீட்டு ஒப்பந்தம் தற்போது எட்டப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவில் இருந்து வந்த பிளைட் 624 கடுமையான பனி புயலின் போது மின் கம்பிகள் மீது மோதி ஓடுபாதைக்கு 200 மீட்டர் முன்பதாகவே விழுந்தது. இதில் விமானத்தினுடைய என்ஜின் துண்டிக்கப்பட்டதுடன் 25 பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கிலே ஏர் கனடா இழப்பீட்டினுடைய பெரும் பகுதியை செலுத்தும் என்றும் NAV Canada மற்றும் விமான நிலைய ஆணையம் குறைந்த தொகையை செலுத்தும் என்றும் வழக்கறிஞர் ரே வாக்னர் தெரிவித்தார். ஆனால் ஏர்பஸ் மற்றும் டிரான்ஸ்போர்ட் கனடா இழப்பீட்டை வழங்காது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமானிகள் தரையிறங்கும் போது எதிர்காற்றை கணக்கில் கொள்ளாததும் உயரத்தை சரிபார்க்க தவறியதுமே விபத்திற்கு காரணம் என விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. விமானம் மோதியதிலே மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஜெனரேட்டர்கள் பழுதானதால் -6 டிகிரி குளிரிலே பயணிகள் 50 நிமிடங்கள் தவித்தார்கள். இதேவேளை காக்பிட் ரெக்கார்டரினுடைய தரவுகளை எடுப்பதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று 10 ஆண்டுகால சட்ட போராட்டத்தின் பின்னர் அடுத்த மாதம் நடக்கவிருக்கின்ற விசாரணை இறுதிக்கட்டத்தை நெருங்க இருக்கின்றது. இதற்கு முன்பாகத்தான் தற்போது இந்த தீர்வு காணப்பட்டிருக்கின்றது. காயங்கள் மற்றும் மன உளைச்சலுக்கு ஏற்ப பயணிகளுக்கு பணம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை காலை இனிஸ்பில் பகுதியிலே மாணவர்கள் பயணித்த பள்ளி பேருந்து ஒன்று வழுக்கும் சாலை காரணமாக பள்ளத்தில் சறுக்கி விழுந்தது. இந்த சம்பவத்தை சவுத் சிம்கோ காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். காவல்துறையினரினுடைய தகவலின்படி இந்த சம்பவம் காலை 7:15 அளவிலே கில்ஃபோர்ட் சாலையிலே நிகழ்ந்திருக்கின்றது. பள்ளி பேருந்து சாலையினுடைய ஓரத்தை பிடித்த போது வழுக்கும் தன்மையால் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்திற்குள் சறுக்கியது என்று காவல்துறை விளக்கம் அளித்தது. விபத்து நடந்த நேரத்திலே பேருந்து மிக குறைந்த வேகத்திலேயே சென்று கொண்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த மாணவர்களுக்கோ அல்லது வேறு யாருக்குமோ எந்த ஒரு காயங்களும் ஏற்படவில்லை. இதனையடுத்து மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்காக மாற்று பள்ளி பேருந்து ஒன்று சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக ஓட்டுநர் மீது எந்தவிதமான வழக்குகளும் இதுவரை பதிவு செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரிலியாவிலே கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:30 அளவிலே யூனிவர்சிட்டி அவென்யூ மற்றும் டானா டிரைவ் அருகே விதிமீறலுக்காக வாகனத்தை நிறுத்தச் சொன்னபோது நிற்காமல் சென்ற வாகனத்தை ஒன்டாரியோ புரோவின்சியல் போலீசார் பின்தொடர்ந்தார்கள். இதற்காக மேலதிகமாக போலீசார் வரவழைக்கப்பட்ட நிலையிலே அருகிலுள்ள ஒரு வீட்டிலே வாகனம் நிறுத்தப்பட்டிருந்ததையும் அதற்குள் சாரதி இருந்ததையும் கண்டு அவரை கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்டவர் பேரி நகரைச் சேர்ந்த 20 வயதான இளைஞராவார். இவர் மீது எம்பேர் டிரைவிங், ஆபத்தான முறையிலே வாகனம் ஓட்டியது மற்றும் போலீசாரிடமிருந்து தப்பிச் சென்றது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலதிக சோதனைக்காக அவர் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தண்டனையாக அவருடைய சாரதி உரிமம் 90 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டதுடன் வாகனம் 14 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் விரைவிலே நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார். போதையில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்குமாறும் அவ்வாறு யாராவது வாகனம் ஓட்டுவதை கண்டால் 911 அழைக்குமாறும் ஒன்டாரியோ புரோவின்சியல் போலீஸ் பொதுமக்களை கேட்டுக் கொண்டிருக்கின்றது. கனடா அல்பர்டாவிலே வீசிய கடும் பனிப்புயலால் நெடுஞ்சாலை 2 ஏர்டெரி மற்றும் கல்கரி இடையிலே 80 முதல் 100 வாகனங்கள் வரை ஒன்றன் பின் ஒன்றாக மோதி பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை நிகழ்ந்த இந்த சாலை விபத்தினால் சாலை இருபுறமும் மூடப்பட்டது. மாலை 5:30 அளவிலே வடக்கு பாதை மீண்டும் திறக்கப்பட்டது. தெற்கு பாதையும் விரைவில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. RCMP அதிகாரி ஜினா ஸ்லானி கூறுகையிலே, ஏர்டிரியில் அமைக்கப்பட்ட வெப்பமயமாக்கல் மையங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் பேருந்துகளில் அழைத்துச் செல்லப்படுவதாகவும் அனைத்து காவலர்களும் மீட்பு பணியில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓல்ட்ஸ், ஆக்மி மற்றும் ரெட்ரியர் பகுதிகளிலும் சாலை தடைகள் தற்போது இருக்கின்றது. மதியம் 1 மணிக்கு ஒயிட் அவுட் நிலைமை காரணமாக RCMP பயண தவிர்ப்பு எச்சரிக்கையை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கல்கரி அதிகாரியான ரே பேட்டர்சன் தெரிவிக்கையிலே பார்வை குறைவால் வாகனத்தின் முன்பகுதியை கூட காண முடியவில்லை என தெரிவித்தார். தெற்கு அல்பர்டா மக்களே அத்தியாவசிய தேவை இருந்தால் தவிர வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் மீறிச் சென்றால் முழுமையாக தயாராகி செல்லுமாறும் அவசரகால குழுவினர் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஒட்டவாவிலே கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம் மூலம் முதியவரிடமிருந்து $6,000 பணத்தை பறிக்க முயன்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 1:20 அளவிலே தன் தாத்தா மோசடி கும்பலால் குறிவைக்கப்படுவதாக குடும்பத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். முன்னதாக தாத்தாவின் பேரனின் வழக்கறிஞர் என்று போனில் பேசிய நபர் பேரன் விபத்தில் சிக்கியதால் ஜாமீனுக்கு $6,000 வேண்டும் என்று கேட்டுள்ளார். இதனை நம்பி தாத்தா வங்கிக்கு செல்ல அவரது செல்போனை எடுத்துச் செல்லாததால் குடும்பத்தினரால் அந்த அவருடைய பயணத்தை தடுக்க முடியவில்லை. ஆனால் போலீசார் வங்கிக்கு விரைந்து சென்று பணம் எடுக்கும் முன் அவரை அடையாளம் கண்டு வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். வீட்டிற்கு வந்த பிறகும் சார்ல்ஸ் கோல்டன் என்கின்ற பெயரிலே மோசடிக்காரன் தொடர்ந்து பேசி விபத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் இருப்பதாகவும் இதை ரகசியமாக வைக்குமாறும் மிரட்டியுள்ளான். பணத்தை பெற்றுக்கொள்ள கோர்ட் ட்ரஸ்டி போல ஒருவன் வீட்டிற்கு வந்தபோது உள்ளே இருந்த போலீசார் அவனை கைது செய்ய முயன்றார்கள். அப்போது அவன் தப்பியோட முயன்றான். போலீசார் அவரை விரட்டி பிடித்து கைது செய்தனர். இப்பகுதியிலே மேலும் பலர் இதே போல பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் கருதுகிறார்கள். தகவல்கள் தெரிந்திருந்தால் 613 236 1222 என்கின்ற இலக்கத்திலே போலீசாரை தொடர்பு கொண்டு இந்த மோசடியாளர்களை நீங்கள் அடையாளம் காட்ட முடியும். இது போன்ற மோசடிகளை தவிர்க்க உங்கள் அருகிலே இருக்கின்ற முதியவர்களை இது தொடர்பாக எச்சரித்து வையுங்கள். டொரண்டோ நகரசபையிலே மேயர் ஒலிவியா சவ் கொண்டு வந்த நிலமாற்ற வரி உயர்வு தீர்மானம் 17-7 என்கின்ற வாக்கு கணக்கிலே நிறைவேறியிருக்கின்றது. இதன்படி 3 முதல் 4 மில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள வீடுகளுக்கு 4.4% வரியும், 20 மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான மதிப்புள்ள வீடுகளுக்கு 8.6% வரியும் விதிக்கப்படும். டொரண்டோ வீடுகளின் சராசரி விலை 1.1 மில்லியனாக இருக்கின்ற நிலையிலே பொருளாதார சுமையை சமாளிக்க வசதியான அந்த 2 வீத மக்களை அதிகம் பங்களிக்குமாறு மேயர் கேட்டுக்கொண்டார். கடந்த முறை இது 138 மில்லியன் வருவாயை நகரசபைக்கு ஈட்டிக் கொடுத்தது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். விவாதத்தின் போது மக்கள் வரி உயர்வினால் சோர்வடைந்துள்ளதாக கவுன்சிலர் பிராட்ஃபோர்ட் கூற பதிலுக்கு அவர் டிடிசி சேவைகளை துண்டித்ததாக மேயர் விமர்சித்தார். இந்த வரி உழைப்பவரிடமிருந்து பணத்தை பறிப்பதாக கவுன்சிலர் ஹாலிடேயும் ரோஸ்டேல் பகுதி முதியவர்களுக்கு இது பெரும் சுமை என்று கவுன்சிலர் சாக்ஸும் எதிர்த்தார்கள். கடந்த 8 ஆண்டுகளில் இது மூன்றாவது உயர்வு என்பதால் வீட்டுச் சந்தை பாதிக்கப்படும் என ரியல் எஸ்டேட் வாரியம் எதிர்ப்பு தெரிவித்தது. பிரீமியர் டாக்ஃபோர்ட் இந்த வரியுடன் உடன்படவில்லை என்றாலும் இதை தடுக்க அவர் மறுத்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்பர்டாவினுடைய யுனைடெட் கன்சர்வேட்டிவ் அரசு குடிமக்கள் நடத்துகின்ற சர்வஜன வாக்கெடுப்புக்கான விண்ணப்ப கட்டணத்தை $500 அதிரடியாக $25,000 உயர்த்தி இருக்கின்றது. கடந்த புதன்கிழமை இரவு அங்கீகரிக்கப்பட்ட சிட்டிசன்ஸ் இனிஷியேட்டிவ் ஆக்ட் சட்டத்தின்படி இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அரசியல் ஆய்வாளர் டியூன் பிராட்டினுடைய கருத்துப்படி இது ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட மனுக்களை பாதிக்காது. ஆனால் அங்கீகாரம் பெறாத புதிய விண்ணப்பதாரர்கள் இனி $25,000 செலுத்த வேண்டும். மேலும் இதற்கான பணத்தை நிதி திரட்டல் மூலம் பெறவும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஃபண்ட் ரைசிங் மூலம் பெற முடியாது. தற்போது எலெக்ஷன்ஸ் அல்பர்டாவிலே 4 மனுக்கள் இருக்கின்றது. இதிலே கோப்லுண்டுடன் நிலக்கரி சுரங்க எதிர்ப்பு மனு ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டதால் அதை மீண்டும் விண்ணப்பிக்க இந்த புதிய பெரும் தொகையை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாறாக அல்பர்டா சுதந்திரம் கோருகின்ற மிச் சில்வெஸ்ட்ரி கடந்த திங்கட்கிழமையே தனது நோட்டீஸை அளித்ததால் அவர் இந்த புதிய கட்டணத்திலிருந்து தப்பித்து விட்டார். இந்த கட்டண உயர்வு ரீகால் ஆக்டின் கீழ் வரும் திரும்ப பெறும் மனுக்களுக்கு பொருந்தாது. மொன்றியல் பியஸ்போன்ஸ் ராக்ஸ்ப்ரோ பகுதியிலே கடந்த புதன்கிழமை இரவு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரவு 8:40 அளவிலே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பியர்போன்ஸ் புலேவார்ட் மற்றும் செயின் பியர் ஸ்ட்ரீட்டுக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு வர்த்தக நிலையத்திற்கு வெளியே நின்றிருந்த வாகனத்தின் மீதுதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு வாகனத்தில் வந்தவர்களே இந்த தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றார்கள் என்றும், தாக்கப்பட்ட வாகனத்திற்குள் ஒரு நபர் இருந்தபோதும் அதிர்ஷ்டவசமாக அவர் காயங்களின்றி உயிர் தப்பினார் என்றும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. சம்பவ இடத்தை சுற்றி வளைத்துள்ள மொன்றியல் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகிறார்கள். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.